சோதிடத்துறையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் பேராசிரியர் KS Krishnamurthy அவர்கள். அவர் தாம் கண்டுபிடித்த புதிய சோதிட முறைக்கு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்று பெயர் சூட்டினார். ஆளும் கோள்கள் என்னும் அதி அற்புதமான சோதிட நுட்பத்தையும் அவரே கண்டுபிடித்தார். நமக்கு ஏற்படும் ஐயம் எதுவாக இருப்பினும் ஆளும் கோள்கள் என்னும் சோதிட முறையின் வாயிலாக அதனை தீர்த்து கொள்ளலாம். பேராசிரியர் KS Krishnamurthy அவர்களின் முதன்மை மாணவராகிய KM Subramaniam அவர்களை காண்பதற்காக மோகன் என்னும் மற்றொரு மாணவர் அவர் வீட்டிற்கு செல்கின்றார். அவர்கள் இருவரும் சந்தித்த நேரத்திற்குரிய ஆளும் கோள்களை கணக்கிட்டு அவற்றின் வாயிலாக KM Subramaniam அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்தை அவருக்கு கூறுகின்றார். அவருடைய ஆற்றலை கண்டு வியந்த KM Subramaniam அவர்கள் அவரை மார்போடு கட்டி அணைத்து வாழ்த்துக்களை கூறினார். மோகன் அவர்களிடத்தில் சோதிடம் கற்பதற்கு அவர் வீட்டிற்கு சென்றபோது மோகன் அவர்களே இந்த நிகழ்ச்சியை என்னிடம் கூறினார். நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி ஓர் ஆய்வு என்னும் தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பித்து அதன் வாயிலாக எம்ஃபில் பட்டத்தை பெற்றேன். அந்த நிகழ்ச்சியை கண்டு மோகன் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இன்று KMS அவர்களோ மோகன் அவர்களோ இல்லை, இருந்தாலும் அவருடைய மாணவனாகி நான் சோதிடத்துறையில் பணியாற்றி கொண்டு தான் இருக்கின்றேன்.